Velvidu Thoothu Sithar Murugan மீது ஓதிய வேல் கவச மாலை. அறுபடை முருகனை வேலனுக்கு முன்பிறந்த யானை முகனே, ஐந்து கரத்தோனே வேல் கவச மாலையை துதிப்போர்க்கு பிணி நோய் விலகிடுமே. பனை ஓலையில் கூர்வேலால் பதியும்படி கீறுகின்றேன், வினைகளை தீர்ப்பாய். சங்கங்குளங்கு பால கணபதியை வணங்குகின்றேன். குளங்காக்கும் கருப்பனை மாற நாட்டு அருவமை குருந்தங்குளம் குஞ்சனை முனியப்பனை அடிபணிந்தேன். சீர்வடி வேலை மனதினில் பதித்திட்டேன். சரணாகதி அடைந்தென்னை காத்தருள்வீரே. வேலே சரணம் சரணம், வேலே சரணம் என்றென்னை பன்னிரு விழிகளால் நோக்கிடுவாய். சித்திர வேலே முருக வேலே குன்றாறு வேலே செந்தில் வேலே சரணம் சரணம். திருவடி சரணம் நீயே கதி என்றேன் வேலே சரணாகதி அடைந்தென்னை வேலெறிந்து வேல் கவசமயமாகிட வேல் அரோகராகிட முருகா அருள்வடி வேலை காத்திடுவாய். குகவேலை குன்றொரு வேலை கூர்வேலை அருள்ந்திடுவேர் அருள்ந்திடுவேர். ஆர் வேலை கந்த வேலை வேலப்பனை காத்தருள்வேன். குன்றுருவாய் வேல் வாங்கி வேல் விடுதூது படைத்தன்னை ஆரோக்கியமான வாழ்க்கை தந்த முருகனே. இல்லறம் நல்லறமாக இன்பமாக பொருளும் அருளும் ஒருமயமாக ஆட்கொள்வாய். வேலே அகற்றிடுவாய். சிரமந்தனை குமர வேலை ஆறுதலை ஆற்றிடுவாய். ஆறுதலை வேலை விதியை வென்றிடுவாய். வினையை தகர்த்திடுவாய். வேலாரோகரா செந்தில் வேலாரோகரா அரோகரா அரோகரா முருகா அரோகரா. ஆறுபடை வேலாரோகரா அழகு வேலாரோகரா ஆட்கொண்ட குமரவடி வேலே. உள்ளும் புறமும் எனது உடலங்கம் காத்திடுவாய். தணிகை மலை தன்னில் முடிதந்தேன் உடல்நலம் தந்தாய். வள்ளி வடி வேலை இருகாலும் உறுதியுடன் நடக்கின்றேன் உன்னருளாலே. வேலே பில்லி சூனியம் ஏவல் வினையெல்லாம் கூர்வடி வேலால் குத்தி பொசுக்கிட்டாய். வேடவடி வேலை குரத்தி மணாளனே. தனிய வேலை போற்றி போற்றி கதிர்வேல் கவசம் எழுதினேன். சுவி செங்காலன் வேலைனை கூர்வடி வேலாய் காத்தருள்வாய். அழைத்தவுடன் ஓடி வருவாய். மனதுக்குள் புகுந்து பயம் அதை போக்கிடுவாய். தேவசேனா தேவர்களை காத்த வேலே துன்பங்கள் போக்கிடுவாய். பழனி மலை வேலே அமைதி தந்திடுவாய். மயிலேறி வந்திடுவாய். எருமை வாகனன் பயந்தோடச் செய்திடுவாய். கனவினில் வந்ததாலே வேலை கனவோலை தந்தேனே. வேல் சரணமாலை பாடினேன் வேலப்பா தீவினைகள் போக்கிடப்பா. விராலிமலை ஆறுமுக மன கசிவுகளே கண்ணீரை துடைத்திடப்பா.
மாமுனி வேலே மூலப்பொருளே பழமுதிர்ச்சோலே ஆதிமுல வேலே கெட்ட எண்ணங்களை நீக்கிடுவாய், பரிபூரண பலனளித்திடுவாய். வடபழனி வேலவனே ரத்னகிரி பாலகனே இமயகிரி சிவவேலே உன்காலை சிக்கன பிடித்தேன் சிக்கல் சிங்கார வேலே சேவற்கொடி வேலை உருகுகின்றேன் உள்ள குடிலுக்குள் குடியேறப்பா, உள்ள குடிலுக்குள் குடியேறிடப்பா. அருணாச்சல தாண்டவமே சீவனே சிவமயமாக்கிடுவேன். வெள்ளிமலை வேலை இன்னலை அகற்றிடுவாய். முத்து மலை வேலை பத்து மலை வேலை மொட்டை மலை முருக வேலே அறியாது செய்த பிழைகளை மன்னித்து காத்தருள்வாய். மருதமலை வேலை சூரனை வதைத்த வேலை சூர்வடி வேலை பச்சை மலை வேலை குறிஞ்சி குமர வேலே உடல் பொருள் உயிர் நலமுடன் காத்திடுவாய். குன்றுதோறும் ஆடு வேலே எதிரெண்ணம் நீக்கிடுவாய். கந்த கோட்ட வேலே நல்லூர் கந்த வேலே கதிர்காம வேலே பொய்மையை அகற்றி மெய்யருவு அளித்திடுவாய். சித்தம் சிவமயமே வள்ளிமலை வேலே மணக்கவலை அகற்றிடுவாய். சதுரகிரி சாஞ்சலிங்க வேலே சேவர் கொடி உயர்த்திடுவாய். கொக்கறுத்த வேலே வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை வேலை வணங்குவதை என் வேலை. பிரணவ பொருள் ஒன்று ஒருவர் ஓதிய சுவாமி வேலே உன் பாதம் பணிந்தேன் அன்பே சிவமே அருள்வாயே. ஓமம் மந்திரம் படைத்தேன். சண்முக வேலே வயலூர் வாரியார் சுவாமி கண்ட வேலை வள்ளிமலை வேலை நம்பினேன் இருவாதம் பற்றினேன் அன்போடு அரவணைத்து மனதில் நிரந்தரமாய் தங்கிடுவாய். ஆரோக்கியமான சக்தி கொடுவேலே உடலுக்கு தெம்புதாவேலே அசுரவேக வேலே கேடு நினைக்கும் கசடர்களை பொசுக்கிடுவாய். வேலே தொண்டனாய் உனக்கு தொண்டு செய்யும் பாக்கியம் கிட்டும்படி உள்ளத்தில் குடிகொள் கந்த வேலே. சிவவேலே சக்தி வேலே அபாய ஒளி தகர்த்திடுவாய். பகையே பொடி பொடி ஆக்கிடுவாய். நீயே கதி நீயே மோட்சம் என்றென்னை ஆட்கொண்டருள்வாய். பஞ்சபூதங்கள் உள்ளும் புறமும் ஒற்றும் வேலே முரண்களை நீக்கி உள்ளத்திலே புகுந்து நலம் பெறச் செய்திடுவாய். சுடர்வேலே ஊக்கம் தந்து என்னை காத்தருள்வாய். முருகவேலே கந்த வேலே ஆறுமுக வேலே நான்மறை ஓதும் வேலே ஓவிய வேலை அடியேனை காக்க மயிலேறி வந்துடுவாய். எந்தையும் தாயும் நீயப்பா வேலப்பா அப்பப்பா முருகப்பா, என்னை ஆட்கொண்ட பன்னிரு கரங்களில் தவழும் வேலப்பா. கனவினில் வந்தாயே கந்த வேலே, வா வா வேலே வந்தென்னை பாருமையா கலியுகத்திலே கண்கண்ட வேலே. சுடர் வேலே தெய்வ வேலே சக்தி வேலை இவ்வுலக வேலை அவ்வுலக வேலை பூமி வேலை சாமி வேலே சுப்பிரமணிய சுவாமி திருக்கை வேலே. கனவிலும் நினைவிலும் உன்னையே நினைத்து அலறுகிறேன், வந்தன்னை ஆட்கொண்டு அடைக்கலம் தந்திடப்பா. ஆறுபடை வேலே நீயே கதி என்றேன், வா வேலே வேலே துணையாக ஒரு துணையாக தியானித்தேன். உன்னருள் தாரும் அப்பா பயம் போக்கிடுவாய். வாழ்வு வளமை பெற உன்னருள் எனக்கு வேண்டும் வா வேலே. சித்தர்களின் சித்தத்தை வித்தையின் பத்தையின் தந்தருள்வாய் சித்தி வேலே. ஆகமங்களை அகத்துள்ளை காட்டுவாய். அது வேலே இது வேலே உதுவேலே ஓம் வேலே குஞ்சரி மணவாள பஞ்சமுக வேலே அருவேலே ஒருவேலே திருவேலே நற்பயன் தாவேலே நற்கதி தாவேலே தீயதும் கெட்டதும் பொசிக்கிடுவாய் வேலே. தேவாதி தேவலோகம் வேலே அவ்வுலோகம் கிட்ட அருள் செய் நமச்சிவாய வேலே சிவவேலே தவவேலே. நான்கு திசைகளிலும் வஜ்ரவேல் காவல், எட்டு தீக்கும் கூர்வேல் காவல், பதினாறு கோணலும் சக்தி வேல் காவல், ஆயிரம் தண்டம் செந்தில் வேல் காவல். இத்தனை காவலுக்கும் உட்பட்டு நான் நிற்கின்றேன் முருகவேலே. முருகா முருகா ஓ முருகா முருகா முருகாவா முருகா என பாடுகின்றேன். கந்த வேலை நீ இருக்க எனக்கு பயமில்லை, திடாத்திரமாய் எழுந்து நடந்தேன், ஓடினேன் ஆடினேன் வேலே ஓம் சக்தி வேலே. உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ளும் புறமும் உனது பழனிவேல் என்னை காத்து நிற்க வேலே. ஓம் பம் தணிக வேலைப்பனே என்னுள் பிரயோகம் செய்து கெட்ட சக்திகளை விரட்டி ஆரோக்கியமான வாழ்வு நலம் தந்த வேலே முருகன் செங்கை வேலே.
velvidu thoothu சித்தரின் வேல் கவச மாலையை அணிந்தோர்க்கு பிணி நோய் விலகிடுமே, ஆரோக்கியமான வாழ்வு பெருகிடுமே, மகிழ்ச்சி பங்கிடுமே. முருகா முருகா ஓம் முருகா முருகா முருகாவா முருகா.